ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான கதை சொல்ல போறேன். வாங்க ஜாலியா கதை கேட்கலாம்.
டன்டடாய். இங்க பாருங்களேன், இந்த அஞ்சு விரல்களும் ஒரு நாள் நான் தான் கைக்கு மிகவும் சிறந்தவன், முக்கியமானவன் சொல்லி ஒருத்தரோட ஒருத்தர் பெருமையா தற்பெருமையா பேசி சண்டை போட்டுக்கிட்டாங்களாம். இவங்க என்ன சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னு கேட்கலாமா? முதல்ல நடுவிரல் சொல்லிச்சான், நான் தான் நடுவுல இருக்கேன், உயரமானவன், நீங்க எல்லாரும் என் ரெண்டு பக்கமா இருக்கிற காவலர்கள் மாதிரி, நான் ஒரு பேரரசன் மாதிரி அப்படின்னு சொல்லிச்சான். உடனே மோதிர விரல், மக்கள் எல்லாரும் ஏன் மேலதான் மோதிரம் போடுவாங்க, என்ன ஒரு ராஜா மாதிரி நடத்துவாங்க அப்படின்னு சொல்லிச்சான். உடனே ஆள்காட்டி விரல் வேகமா எழுந்து, நான் தான் சுட்டி காட்டவும் வழிகாட்டியாகவும் கற்றுக் கொடுக்கவும் உதவுறேன் அப்படின்னு சொல்லிச்சான். நாம சொல்லி கொடுக்கும் போது இந்த விரலை வச்சு தானே சொல்லி கொடுப்போம்.
ஆமாம் டீச்சர்.
இப்படி இவங்க மூணு பேரை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது கட்டை விரல் வேக வேகமா வந்து, நான் தான் ரொம்ப சிறந்தவன், நான் இல்லாம உங்களால எதுவுமே செய்ய முடியாது, எழுத முடியாது, சட்டைக்கு கூட உங்களால பட்டன் போட முடியாது அப்படின்னு சொல்லிச்சான். கட்டை விரல் இல்லைன்னா நம்மளால சட்டை பட்டன் போட முடியுமா?
போட முடியாது,
எந்த ஒரு பொருளையும் எடுக்க முடியுமா?
எடுக்க முடியாது.
ம் இப்படியே இவங்க நாலு பேரும் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் சைலண்டா இருந்தாங்க. யாரு? எல்லாரும் சுண்டு விரலை கேலி பண்ணாங்க, நீதான் எதுக்குமே உதவ மாட்ட அப்படின்னு. உடனே சுண்டு விரலுக்கு கோபம் வந்துச்சு. உங்க எல்லாரையும் விட நான் தான் சிறந்தவன், கடவுளை வணங்கும் போது முதல்ல நான் தான் இருப்பேன், நீங்க எல்லாரும் என் பின்னாடி வரிசை கட்டிக்கிட்டு தான் நிப்பீங்க அப்படின்னு சொல்லிச்சான். அப்படியா? வணக்கம் சொல்லுங்க பார்க்கலாம். வணக்கம் சொல்லும் போது யாரு முன்னாடி இருக்காங்க? சல்யூட் அடிங்க. தேசிய கொடிக்கு நம்ம சல்யூட் அடிப்போம் இல்லையா? சல்யூட் அடிக்கும் போது யார் முன்னாடி இருப்பாங்க? இந்த ஐந்து விரல்களுமே நமக்கு முக்கியம்தான். இந்த ஐந்து விரல்களும் நமக்கு என்ன சொல்லி கொடுக்குது?
நம்ம ஒற்றுமையா
ஒவ்வொரு கதை.
இதுக்கு ஒரு பண்ணை கதை சொல்றேன் நான். ஆ? ஒரு பண்ணை இருந்துச்சு. அந்த பண்ணையில காய்கறிகள்லாம் விதைச்சாங்க. ம் காய்கறிகளை விதைக்கணும்னா நம்ம முதல்ல என்ன செய்யணும்?
தண்ணி ஊத்தணும், விதை போடணும்,
ம் விதை போடணும். அப்புறம் ஆ சரி, இதுக்கு நிறைய பேர் தேவைப்படுவாங்க இல்லையா?
ஆமாம் டீச்சர்.
ஒருத்தர் நிலத்தை என்ன பண்ணுவாங்க? உழணும். உழுத பிறகு என்ன போடுவாங்க? விதை போடுவாங்க. விதை போட்ட பிறகு செடி முளைக்கும் இல்லையா? தண்ணி ஊத்தணும் இல்லையா? தண்ணி ஊத்தணும். அப்புறம் பூச்சி மருந்தெல்லாம் போடுவாங்க. செடிக்கு நாம தண்ணியே ஊத்தலைன்னா என்ன ஆகும்?
வாடி போயிடும்.
வாடி போயிடும். செடிக்கு நாம மருந்தே தெளிக்கல, என்ன ஆகும்?
வாடி போயிடும்.
பூச்சி வந்துடும். அந்த செடியில காய்ச்ச பழங்கள் காய்கள் எல்லாம் நம்ம பறிக்கலைன்னா எல்லாம் கீழே விழுந்து ஆ அப்போ அந்த பண்ணையில இருக்கக்கூடிய எல்லாருமே வேலை செஞ்சாதான் அந்த பண்ணை எப்படி இருக்கும்?
அழுகி
அழகா இருக்கும், நல்லா இருக்கும் இல்லையா? இந்த விரல்கள் கிட்ட இருந்தும் பண்ணையில இருந்தும் நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்?
நம்ம ஒற்றுமையா இருக்கணும், சண்டையே போடக்கூடாது.
ஆ, ஒற்றுமையா இருக்கணும் நாம. அருமையா சொன்னீங்க. ஆ, கை தட்டுங்க. Very good.